தூய செசிலியா 3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து மறைசாட்சியாக உயிர் நீத்த செசிலியாவின் உடல் சரஸ்டேவர் என்னும் இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இவருடைய கல்லறை 1599ஆம் ஆண்டு ஒரு சில காரணங்களுக்காக தோண்டி எடுக்கப்பட்டது. அப்போது சைப்ரஸ் என்னும் மரத்தால் செய்யப்பட்ட பெட்டியில் வைத்து இவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டிருந்தது தெரிய வந்தது. பின்னர் இவர் அடக்கம் செய்யப்பட்ட பெட்டியை திறந்து பார்த்தபோது இவருடைய உடல் அழியாமல் அப்போதுதான் இறந்தது போன்று இருப்பதைக் கண்டு எல்லோரும் ஆச்சரியப்பட்டு நின்றார்கள். செசிலியா தன்னுடைய பாக்களால் இறைவனுக்கு மகிமை செலுத்தினாள். இறைவனும் செசிலியாவின் உடலை அழியாமல் காத்து மகிமைப்படுத்தினார் என்று அனைவரும் இவரை வாயார புகழ்ந்து கொண்டே சென்றார்கள். செசிலியாவை பற்றி தெரிந்து கொள்ள நமக்கு இருக்கும் ஒரே ஆதாரம் தூய செசிலியாவின் திருப்பாடுகள் என்ற புத்தகம்தான். இதில் செசிலியா 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் என்றும் ரோமை ஆண்ட அலெக்சாண்டர் என்ற மன்னனின் ஆட்சி காலத்தில் மறைசாட்சியாக கொல்லப்பட்டார் என்றும் சொல்லப்படுகின்றது. இவர் குழந்தை பருவத்திலிருந்தே தூய மாசற்ற வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். தன்னுடைய கன்னிமை முழுவதும் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து வந்தார். இத்தகைய தருணத்தில் தான் இவருடைய பெற்றோர் இவருடைய விருப்பம் இல்லாமலேயே இவரை வலேரியான் என்ற இளைஞருக்கு மணமுடித்துக் கொடுத்தார்கள். செசிலியாவும் வலேரியாரிடம், நான் என்னுடைய உடலை எனது மணவாளனாகிய ஆண்டவர் இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்து விட்டேன். ஆகையால் எந்த விதத்திலும் என்னுடைய உடலை உனக்கு தரமாட்டேன். என்னுடைய கற்பை எப்போதும் வானதூதர் ஒருவர் பாதுகாத்து வருகின்றார் என்றார். இதை கேட்ட வலேரியான், உன்னுடைய கற்பை வானதூதர் காவல் காத்து வருகின்றாரா? என்னால் நம்ப முடியவில்லையே என்றான். அதற்கு செசிலியா, இதெல்லாம் திருமுழுக்கு பெற்றோரின் கண்களுக்கு மட்டுமே தெரியும், வேறெவரது கண்களுக்கும் தெரியாது என்றார். உடனே வலேரியன் அர்பன் என்ற திருத்தந்தையிடம் சென்று திருமுழுக்கு பெற்று வந்தான். இவன் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது செசிலியா தன்னுடைய அறையில் ஜெபித்துக் கொண்டிருந்தார். அப்போது இவன் கண்ட காட்சி இவனை மெய்சிலிர்க்க வைத்தது. செசிலியா சொன்னது போன்றே இவருக்கு பக்கத்தில் வானதூதர் நின்று கொண்டிருந்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு வலேரியான் இறைவன் மீது முழு நம்பிக்கை கொண்டு வாழத் தொடங்கினான். இவனுடைய சகோதரனாகிய திபர்தியூஸ் என்பவனும் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளத் தொடங்கினான். இச்செய்தி எப்படியோ ரோமிய ஆளுநராகிய அல்மாக்கியூஸ் என்பவனுக்கு தெரிந்தது. அவன் மாக்சிமஸ் என்ற தன்னுடைய படை தளபதியிடம் சொல்லி வலேரியானையும் திபர்தியூஸையும் கைது செய்து கொலை செய்ய சொன்னான். அதன்படியே இவர்கள் இருவரும் தலை வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். சில நாட்களுக்கு பிறகு அல்மஹியூஸ் என்ற அந்த ஆளுநன் செசிலியாவிடம் கிறிஸ்துவை மறுதலிக்கச் சொன்னான். ஆனால் செசிலியாவோ, நான் ஒருபோதும் கிறிஸ்துவை மறுதலிக்க மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்தார். இதை பார்த்து சினம் கொண்ட ஆளுநன் தன்னுடைய படைவீரர் ஒருவனை அழைத்து செசிலியாவை கொன்று போடச் சொன்னான். படைவீரனும் செசிலியாவின் கழுத்தில் வாளை இறக்கினான். அப்போது செசிலியாவின் உடலிலிருந்து இரத்தம் வெளியேறியது ஒழிய இவருடைய உயிர் இவரை விட்டு போகவில்லை. அந்நேரத்திலும் இவர் தன்னுடைய இனிமை மிகு பாக்களால் இறைவனை புகழ்ந்து கொண்டே இருந்தார். ஏறக்குறைய 3 நாட்களுக்கு பின் தான் இவருடைய உயிர் இவருடைய உடலை விட்டு நீங்கியது. செசிலியா தன்னுடைய மறைசாட்சிய வாழ்வால் இனிமை மிகு பாக்களால் இறைவனுக்கு மகிமையும் புகழும் செலுத்தியவளாய் மாறினாள். செசிலியா தன்னுடைய வாழ்வு முழுவதும் கடவுள் தனக்கு கொடுத்த திறமையை பயன்படுத்தி இறைவனை புகழ்ந்து கொண்டே இருந்தார். இவருடைய விழாவை கொண்டாடும் நாமும் இவரை போன்று கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் திறமைகளால் கடவுளை புகழ்ந்து வாழ்வோம். ஆகவே தூய செசிலியாவின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் இறைவனை எப்போதும் புகழ்ந்து கொண்டே இருப்போம் என்று உறுதி எடுப்போம். இறைவனுக்கு உகந்த வழியில் நடப்போம். அதன் வழியாக இறைவனின் ஆசியை நிறைவாய் பெறுவோம். தூய செசிலியா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.